எல்லாருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. என்ன கோபி உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பாக்கியா எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. நான் சொல்றதுக்குள்ள நீ எதுக்காக எல்லாத்தையுமே சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. நான் எதுக்கு தெரியுமா சொன்னேன், எல்லாருக்குமே வேலை இருக்குது, அவங்க டைம் எல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நான் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ஈஸ்வரி ரொம்ப அசிங்கப்பட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஏய் உனக்கு எல்லாமே தெரியுமா, தெரிஞ்சும் உன் பையனுக்காக நீ எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கல அப்படின்னு ராமமூர்த்தி பயங்கரமாக கோவப்படுறாரு. இனியா கிட்ட வந்து அப்படியே பார்க்குறாரு. இனியா அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அடுத்தது அப்படியே செழியன் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரும் அங்கேருந்து அப்படியே போறாரு. ஜெனி எல்லாருமே அப்படியே முறைச்சிட்டு எல்லாருமே போறாங்க. அப்படியே எழில் கிட்ட வராரு. எழிலும் அங்கேருந்து போறாரு. அப்படியே அவங்க அம்மா கிட்ட போறாரு. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வர கோவத்துக்கு அப்படியே முறைக்கிறாங்க. அங்கேருந்து அவங்களும் எழுந்து போயிடுறாங்க. இப்படி எல்லாருமே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு ஈஸ்வரி கிட்ட பேசுறாங்க. டேய் பாத்தியா பாத்தியா என்ன நடந்துன்னு பாத்தியா, உன் 3 பிள்ளைங்களும் எப்படி பார்த்துட்டு போறாங்கன்னா அசிங்கமா இல்லை அவமானமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவமா ஈஸ்வரி அங்கேருந்து போறாங்க. பயங்கரமா ஒரு மாதிரி அம்மா அப்பவே சொன்னாங்க இந்த குழந்தை வேணான்னு சொல்லிட்டு, ஆனால் யாருமே கேட்கவே இல்லை. அதுவும் இந்த ராதிகா கேட்கவே இல்லை. இப்போ எவ்வளோ பெரிய அசிங்கமாக போயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி அப்படியே போறாரு. ராதிகா ரொம்ப கெத்தா எல்லா உண்மையும் சொல்லி அடிச்சு சொல்லிட்டு அங்கேருந்து போய் போறாங்க. இனியா போயிட்டு படுக்கும்போது பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே அழறாங்க. ஏன் இனியா எதுக்காக அழற, இந்தா தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கொடுக்குறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா, இப்போது டேடிக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க இல்லைம்மா, நான் அந்த குழந்தைய என்னென்னு கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. நீ அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நீ அழாத, அம்மா சொல்கிறத கேளு, நீ தண்ணி குடி சரியா, அம்மா உன் கூட இருக்கால அது போதும் உனக்கு சரியா, நீ இதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இனியாவை சமாதானப்படுத்துறாங்க பாக்கியா. சரி என் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஜெனி பயங்கர கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன என்ன ஜெனி, எங்கள் அப்பா பண்ணது தப்பு தான், அவருக்கு அறிவே கிடைக்காது, ஏன் தான் இப்படி இருக்காரோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இது எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, இதெல்லாம் நடக்குமா என்ன, ஒரு அப்பாவால் வந்து அப்பாவை ஆக முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செழியன் கேட்டுட்டு இருக்காரு. அதை அப்படியே ஜெனி எதுவுமே பேசல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கூட மாலினியோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தீங்கல்ல, ஒருவேளை அவங்களும் மாசமாக இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. ஐயோ இல்லை ஜெனி, இல்லை இல்லை இல்லை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, அப்படிலாம் எதுவுமே நடக்கவே இல்லை, அப்படி ஒரு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் இருந்தீங்கல்ல அப்போது ஏதோ ஒரு டவுட்டாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. ஜெனி நீ கண்டிப்பாக அப்படிலாம் நீ எதுவுமே நினைக்காத, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நான் வந்து பேசிகிட்டு இருந்தது எல்லாம் உண்மைதான், ஆனால் மாசமாலாம் இல்லை, நீ எதுவும் தப்பாக புரிஞ்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. ஜெனி ஒரு மாதிரி அப்படியே கோவமாகவே இருக்காங்க. கீழே வந்த உடனே நல்லா ஒரு பெரிய ஃபுல் பாட்டில் வாங்கிட்டு மாடிக்கு போயிட்டாரு. பின்னாடி எழிலும் போறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இவர் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு இல்லை, கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இப்படி நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. ஆமாம் ஆமாம், அவர் பண்ணது ஒரு தப்பு, இங்கே வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா, ஜெனிக்கு என் மேலே பயங்கரமாக கோவம் வருது, நீங்கள் கூட மாலினியோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்களே அது கூட குழந்தை இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதில் அப்பா வேற இவர் வேற பண்ணுற வேலைக்கு இந்த வயசுல இவருக்கு இதெல்லாம் தேவையா, எவ்வளோ பெரிய அசிங்கம் அவமானம், கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, எல்லாரும் வந்து கேட்குறாங்க எவ்வளோ அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழில் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஆளுக்கு அறிவு இருக்கிறத விடு, அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அம்மா பாவம் இல்லை, அம்மா நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, ஆனால் நன்றி கெட்ட அப்பா அவரு, அதனால அம்மாவை தான் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் எழில் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க.
போய் அம்மாவுக்கு போய் நம்ம சமாதானம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு இனியா, அவர்கிட்ட எனக்கு வந்து நான் எப்போ நான் டிவோர்ஸ் வாங்கினா அப்பயே எல்லாமே மறந்துட்டேன், எல்லாத்தையுமே என்னால் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.